கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரிய இயேசுவின் சேனை வீரர்கள் நாம், சேனை வீரர்கள் நாம், சேனை வீரர்கள் நாம். தேவராஜ்யத்துக்காய் நம்மை தியாகம் செய்வோம், நம்மை தியாகம் செய்வோம் தேவராஜ்யத்துக்காய். நம் தேவன் மகாஜெய வல்லவரே, அவர் சர்வாயுதத்தை நாம் தரித்திடுவோம். தீய வல்லமைகளை எல்லாம் ஜெயித்திடவே, தீய வல்லமைகளை எல்லாம் ஜெயித்திடவே யுத்தம் செய்திடுவோம், ஜெயமடைந்திடுவோம். தீய வல்லமைகளை எல்லாம் ஜெயித்திடவே யுத்தம் செய்திடுவோம், ஜெயமடைந்திடுவோம். லோக வேஷத்தை முற்றுமே வெறுத்திடுவோம், அவை யாவுமே முடிவிலே அழிந்திடுமே. தேவ சித்தத்திலே நாம் நிலைத்து நின்று, தேவ சித்தத்திலே நாம் நிலைத்து நின்று யுத்தம் செய்திடுவோம், ஜெயமடைந்திடுவோம். தேவ சித்தத்திலே நாம் நிலைத்து நின்று யுத்தம் செய்திடுவோம், ஜெயமடைந்திடுவோம். பிரிய இயேசுவின் சேனை வீரர்கள் நாம், சேனை வீரர்கள் நாம், சேனை வீரர்கள் நாம். தேவராஜ்யத்துக்காய் நம்மை தியாகம் செய்வோம், நம்மை தியாகம் செய்வோம் தேவராஜ்யத்துக்காய். விசுவாசத்திலே ஸ்திரமடைந்திடுவோம், தேவ அன்பினால் இதயத்தை நிறைத்திடுவோம். சத்தியத்தையும் உறுதியாய் பிடித்து கொண்டே, சத்தியத்தையும் உறுதியாய் பிடித்து கொண்டே யுத்தம் செய்திடுவோம், ஜெயமடைந்திடுவோம். சத்தியத்தையும் உறுதியாய் பிடித்து கொண்டே யுத்தம் செய்திடுவோம், ஜெயமடைந்திடுவோம். பிரிய இயேசுவின் சேனை வீரர்கள் நாம், சேனை வீரர்கள் நாம், சேனை வீரர்கள் நாம். தேவராஜ்யத்துக்காய் நம்மை தியாகம் செய்வோம், நம்மை தியாகம் செய்வோம் தேவராஜ்யத்துக்காய்.
யோசுவா 1வது அதிகாரம் 8வது வசனம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். மோசே, கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரனாகிய யோசுவாவை நோக்கி சொன்ன வார்த்தைகளை தான் இப்பொழுது நம்ம பார்க்கிறோம். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் என்று சொல்லும்பொழுது கர்த்தர் நம்மிடத்திலே தந்திருக்கிற இந்த வேத புஸ்தகத்தை நாம் பார்க்கிறோம். அந்த இரவும் பகலும் நாம் தியானமாய் இருக்கும்படி, அதில் தியானமாய் இருக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 15வது வசனம் 21வது வசனம் நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 3:15. முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, நீ இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல. 21வது வசனம். என் மகனே, இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, மெய் ஞானத்தையும் நல் ஆலோசனையையும் காத்துக்கொள். அப்படியாக கர்த்தருடைய வசனத்தை நாம் நம்முடைய இருதயத்திலே காத்து கொள்ளும் பொழுது, அதையே நாம் தியானிக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வழிகளிலே தேவன் நமக்கு வெற்றியை கொடுப்பார். சிலர் நீங்கள் வேலையை இழந்திருக்கலாம். Some of you may have lost your jobs. You may be in confused state. என்ன காரியத்தை செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்குள்ளே ஒருவேளை சமாதானம் இன்மை, சில காரியங்களினாலே சமாதானம் இன்மை உங்களுடைய வீட்டிலே காணப்படலாம். அந்த மாதிரி சமயங்களிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை, வேதத்தை எடுத்து வைத்து கொண்டு நாம் வாசிக்கும் பொழுது, அதிலே தியானமாக இருக்கும் பொழுது, இந்த உலக கவலைகள், உலகத்தின் காரியங்கள் நம்மை அசைக்காதபடிக்கு தேவன் நம்மை காத்துக்கொள்வார். சங்கீதம் 1 கூட நம்ம அதை தான் வாசிக்கிறோம். We read in Psalm 1 and 2. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று நம்ம வாசிக்கிறோம். அதனால கர்த்தருடைய வார்த்தையை தேடி வாசியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம ஒதுக்கி கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பது நமக்கு நல்லது. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வசனத்தை ஆண்டவரே படியே எங்களுடைய ஜீவியத்தை நாங்கள் அமைத்துக்கொள்ள இரவும் பகலும் உம்முடைய வார்த்தையில் நாங்கள் தியானமாயிருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Good morning. Have a good day. God bless you.